பேஷ் ரு, ஃபா ஜெஃபி ருஃபி, ஐன் தா ஜபர் அத், ருஃபி அத், ருஃபி அத். இதில் கத்து எழுத்துக்கள் வந்திருக்கா? வரலை. சுக்குன் வரல. அந்த எழுத்துக்கள் சுக்குன் வரணும், ஓகேவா? அது வரல. இது வேற எழுத்துக்கள் தான் வந்து. ருஃபி அத் முடிஞ்சிச்சு. யானும் ஜபர் என்ன, கஃப் ஜபர் க, என் க, என் க, லாம் ஜெலி எம் கலி, பா பேஷ் பு, என் கலிபு, யங் கலிபு. லாம் யா ஜபர் லை, சீன் ஜபர் ச, லைச. இது கத்து ஜபத்து எழுத்துக்கள் வரல, அதனால லைச. அவ்வளோதான். ஒரே இதோட ஒரே ஸ்லாங்கோட அப்படியே முடிஞ்சிருச்சு. ஒரே சீரா. ஹா பேஷ் who, Sheen Jer she, ஹுஷி, ராத்தா ஜபர் ரத், ஹுஷிரத். இதுலேயும் கத்து எழுத்துக்கள் வரல, அசைக்காமல் ஓதணும், டக்குன்னு ஓதி முடிச்சிடணும். யா ஐன் ஜப ய, லாம் ஜபல்ல ய ல, மீம் பேஷ் மு, யலமு. சீன் பேஷ் சு, துவா ஜேத்தி சுத்தி, ஹத்தா ஜபர் ஹத், சுத்தி ஹத்.